வணக்கங்க. தெற்காசியாவின் மிக உயரமான தொட்டிப்பாலம் மாத்தூர் தொட்டிப்பாலம். அதை கட்டியவர் யார் அப்படின்னா கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் எந்த பகுதியில் கட்டியிருக்காரு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவட்டார் ஒன்றியத்திற்குட்பட்ட அருவிக்கரை ஊராட்சியில அந்த பாலத்தை வந்து கூட்டுவாய் பாறை, கணியன் பாறை அப்படிங்கிற ரெண்டு மலைகளுக்கு இடையில பரளியாறு ஓடுது. அந்த பரளியாற்றின் மேலதான் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. இதுல எங்கிருந்து தண்ணி வருது அப்படின்னா பேச்சிப்பாறை அணை, சிட்டாறு அணை, இந்த ரெண்டு அணையில் உள்ள தண்ணீர் தான் பரளியாற்றின் பாதை வழியாக அந்த மாத்தூர் தொட்டி பாலத்துல வருது. இந்த தொட்டி பாலம் எவ்வளவு உயரமானது அப்படின்னா நூற்றி நான்கு அடி உயரமும் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது அடி நீளமும் ஏழு புள்ளி ஐந்து அடி வீதியும் ஏழு அடி உயரமும் இருநூற்றி நான்கு கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியேற்றக்கூடிய விதமாகவும் இருபத்தி எட்டு தூண்களும் அந்த ஒவ்வொரு தூண்களுக்கு இடைப்பட்ட இடைவெளி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி இடைவெளி உள்ள தூண்களுமாக அந்த பாலம் அமைந்துள்ளது. இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க பாலம், அதாவது யாரும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இந்த இடத்துல ஒரு பாலம் கட்டுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னா காலம் பாலம் காலம் கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி இப்பொழுதுக்குள்ள இந்த திராவிட ஆட்சியாளர்களால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மிக ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்த பாலத்தை கட்டி அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை வைத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ரெண்டு வட்டங்கள், கல்குளம் வட்டம், விளவங்கோடு வட்டம், இந்த ரெண்டு வட்டத்தை சார்ந்த பகுதிகளுக்கு அத்தனை நீர்ப்பாசனத்துக்காக பயன்படுத்தி வறட்சியான நிலத்தை வளமையான நிலமாக மாற்றினார். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை கட்டி ஆஹ் தேங்காப்பட்டினம் வரைக்கும் இந்த தண்ணியை கொண்டு போயிருக்காரு. அப்ப பாத்துங்களேன், அவ்வளவு பயன்பாட்டிற்கு உள்ள இந்த இந்த பாலத்தின் அந்த நுழைவாயில் பக்கத்துல ஐயா பெருந்தலைவர் காமராஜருடைய புகைப்படம் பொறித்த ஒரு கல்வெட்டு காணப்பட்டது. அந்த கல்வெட்டை இந்த திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு சிதைச்சி கீழே வீழ்த்தி தள்ளி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இவங்களால அந்த பாலத்தை பராமரிக்கவும் முடியல, அந்த அந்த பாலத்துல இருந்த அந்த கல்வெட்டை கூட பாதுகாக்க முடியல. இந்த இடத்துல ஒரு ஒரு புறக்காவல் நிலையத்தை அமைத்து, அதுபோல அந்த இடத்துல ஒரு பல கண்காணிப்பு கருவிகள் அமைத்து அதை பாதுகாத்து தரணும் அப்படிங்கிற கோரிக்கையை வெகு நாட்களாக நாமளும் அதே போல அந்த பகுதி மக்களும் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது வரைக்கும் செவி சாக்கல. இன்னொரு விடயம் தெரியுமா உங்களுக்கு? அந்த மாத்தூர் தொட்டி பாலம் அதை சுற்றியுள்ள பகுதிகள், அதை உள்ளடக்கிய பகுதியில ஒரு சூழியல் சுற்றுலா மையம் அமைத்து தருகிறேன் என்று ஒரு ஒரு கிராபிக்ஸ் பிம்பத்தை உருவாக்கி அதை வந்து காணொலியாக தயாரித்து பரப்புரை செய்து அந்த பரப்புரை வைத்து வெற்றி பெற்றார் இப்போது இருக்கக்கூடிய ஐயா மனோ தங்கராஜ் அவர்கள், இங்குள்ள எம்எல்ஏ, முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர். ஆட்சியில் வந்து நான்கு ஆண்டுகளாகியும் அது குறித்து எந்த ஒரு முன்முயற்சியும் எடுக்கல. அந்த அந்த பணி கிடப்பிலே போட்டிருக்கு. அப்ப ஏன் ஏமாத்தி, யாரை ஏமாத்தி இந்த பணியை நீங்க, இந்த பரப்புரையை நீங்க முன்னெடுத்தீங்க?
நீங்க வேற எதுவுமே பண்ணல, இப்போதைக்கு அந்த கல்வெட்டையும் கூட உடைச்சு சிதைச்சிட்டீங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, Naam Tamilar கட்சியின் கோரிக்கை என்னன்னா, உடனடியாக அந்த இடத்தில் மீண்டும் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய உருவம் பொறித்த ஒரு வெண்கல சிலை அமைத்து, அதோடு சேர்த்த கல்வெட்டை அமைத்து, அதே போல அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தையும் சீரமைத்து, அந்த பகுதியில் முழுக்க கண்காணிப்பு கருவிகள் அமைப்பு, சமூக விரோதிகள் உள்ளே நுழையாத வகையில் அதை பாதுகாத்து கடத்த வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை உடனடியாக அரசு செவிசாய்த்து நிறைவேற்ற வேண்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.